வணக்கம். இது காந்தி. இன்னைக்கு நான் திரும்ப வந்து இந்த சிபிபி வந்து 60ல எடுக்கிறதா, 65ல எடுக்கிறதா, 70ல எடுக்கிறதான்ற ஒரு கொஸ்டின் எல்லாருக்கும் இருக்கும், ரைட்? இப்ப இது ஒரு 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 விஷயத்தை பார்த்துட்டு மட்டும் முடிவு எடுக்கிறல, இது ஒன் ஆஃப் the thing. அதாவது வந்து சிபிபி என்ன மாதிரி கால்குலேட் பண்றது, மற்றது ஏன் நீங்க சில பேர் கட்டாயம் ஏர்லியா எடுக்கணும், அதுக்குரிய ஒரு ரெண்டு ரீசனை நான் விளங்கப்படுத்துறேன். மற்றது வந்து அது எப்படி, அதை பத்தின அடிப்படை ஏதாவது வந்து இப்ப நீங்க சிபிபின்றது வந்து கனடாபென்ஷன் பிளான், ரைட்? அப்ப அது வந்து ஒரு ஒரு இப்ப இருக்க இந்திய மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து 1441, ரைட்? நீங்க அந்த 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 என்ஹான்ஸ்மெண்ட் அமௌண்ட் எடுக்கலண்டா ஃபார் எக்ஸாம்பிள், இல்லாட்டி 1507. ஸோ எனிவே நீங்க அது ஃபுல்லா நீங்க எடுத்திருக்க மாட்டீங்க. நீங்க கிட்டத்தட்ட 20 வருஷம் வேலை செய்திருந்தீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு அது 50% மேல கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அப்போ உங்களுக்கு எவ்வளவு வருமன்றது ஒரு அளவு ஐடியா வரணும். அது மற்றது அதை எப்படி கால்குலேட் பண்ற ஒரு ஐடியா. அதுக்கு பிறகு அதுல இருந்து நீங்க எதுக்காக சில நேரங்கள்ல சிபிபி வந்து எடுக்கிறதால உங்களுக்கு பெரிய லாபம் இல்லாட்டி நீங்க விடலாம். ஸோ அதை பத்தி ஒரு டிஸ்கஷனை நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். நான் அதுக்கு முன்னால உங்களுக்கு அந்த சிபிபி என்ன மாதிரி கால்குலேட் பண்றேன்னு முதல்ல காட்டிட்டு அதுல இருந்து நாங்கள் வந்து ட்ராவல் பண்றோம். ஓகே, இப்போ இதுதான் வந்து எங்களோட சிபிபி கொடுக்குற அந்த டேபிள், ரைட்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த வருஷம் வந்து 2026 ஒரு ரிட்டையர் பண்றாருன்னா அவர் ஃபுல் 18ல இருந்து 40, 18ல இருந்து எத்தனை வயசு, 65 வரைக்கும் வேலை செய்து அதுல 39 இயர்ஸ் அவர் ஃபுல்லா வேலை செய்திருந்தார். மேக்ஸிமம் பென்ஷனபிள் ஏர்னிங் எடுத்திருந்தாருன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து அதுக்கு சிபிபி மேக்சிமம் வந்து இந்த 1442, ரைட்? அதுக்கு மேல அவர் என்ஹான்ஸ்மெண்ட் அமௌண்ட் எடுத்திருந்தாருண்டா, அதாவது வந்து 75, உதாரணத்துக்கு ஒரு ரீசன் 80,000 கிட்ட இன்கம் எடுக்கிற இந்த வருஷம் எடுத்திருந்தார் என்றால் அவருக்கு வந்து என்ஹான்ஸ்மெண்ட் அமௌண்ட்டும் சேர்த்து வந்திருக்கும். அப்படி வந்திருந்தா $1,556. நான் அதை பத்தி கதைக்கல. ஸோ நான் ஜென்ரலான மற்ற டாபிக்ல போறேன், ரைட்? ஓகே, இப்ப பாப்போம் வந்து இப்ப இந்த இவர் எடுத்தாருன்னா, இப்ப இவர் இப்ப 65 இயர்ஸ்னா இவருக்கு வந்து 1442. ஸோ இதே இவருக்கு இப்ப 63 இயர்ஸ், இவர் சொல்ற நான் ரிட்டையர் பண்ண போறேன்னா இதான் வந்து அவருக்குரிய அமௌண்ட், ரைட்? ஸோ அப்படி பாத்தீங்கன்னா 2,234 வருது. அப்ப அதாவது வந்து எவ்ரி இயர் வந்து நீங்க முன்னால் எடுத்தீங்கன்னா 7.2% குறையும், ரைட்? இதுல நான் குறைச்சி போட்டிருக்கேன். உதாரணத்துக்கு வந்து நீங்க வந்து 60 வயசுல, இந்த வருஷம் 60 வயசு, அவர் வந்து என்டைட்டில் ஃபார் ஃபுல் பென்ஷன்டா அவருக்கு கிடைக்கக்கூடியது மேக்ஸிமம் வந்து சிக்ஸ், because ஏர்லியா எடுக்கிறபடியால 36% குறைச்சி 933 கிடைக்கும், ரைட்? அதே மாதிரி அவர் வந்து முன்னால ஃபோர்வர்ட் பண்ணினாருன்னா ஒவ்வொரு வருஷமும் 8.4% கூடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இயர் வந்து அவருக்கு 68 வயசு, அவர் வந்து இப்ப இந்த இயர் இந்த காசு எடுக்கிறாருண்டா அவருக்கு 1000, வளமையா கொடுக்குற 1400, 1805 கிடைக்கும். ஏன்னா 25% 68 வயசுக்கு அவர் கூடி இருக்கும், ரைட்? இப்ப இந்த 25% கூடுறதுன்றது வந்து அவர் வேலை செஞ்ச டோட்டல் கிரெடிட்டை பொறுத்தது. ஸோ அப்ப அப்படி பாத்தீங்கன்னா, இப்ப இதை பாத்தீங்கன்னா, இப்ப நான் சும்மா ஒரு எல்லாரும் 100 வீதம் செய்திருக்க மாட்டாங்க, ரைட்?
ஸோ இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வந்து 40 45 வயசுல வந்துட்டு இப்போ 65 வயசு ஆயிட்டுனா, இப்போ ஒரு 20 வருஷம் தான் அவர் வேலை செய்திருப்பார். அவர் நல்லா வேலை செய்தாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து 50% ஆஃப் the இதுதான் கிடைக்கும். ஏன்னா அவர் 39 இயர்ஸ் வேலை செய்திருக்கணும். ஸோ it's அதே நேரத்தில் இது அம்மா மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட். என்ன, அவங்களுக்கு வந்து 8 இயர்ஸ், இப்போ இங்கே ஒரு பேபி பிறந்திருந்தா ஒரு 7-8 இயர்ஸ் அவங்க வேலை செய்யாட்டையும் அந்த அமௌண்ட்டை கழிச்சிட்டு தான் அந்த அமௌண்ட்டை டிவிஷன் டினாமினேட்டர்ல எடுக்காம தான் அவங்க செய்யறது, ரைட்? எனிவே அது ஒரு டிஃப்ரெண்ட் டைம்ல பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்போ இவர் வந்து 50% வேலை செய்திருந்தாருன்னா 721 தான் கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ 721 கிடைக்கிறவர் வந்து இல்லை அவர் 60 வயசுல அந்த 50% வேலை செய்தவர் எடுக்கிறாருன்னா அவருக்கு 461 தான் வரும், ரைட்? அதே இது அவர் வந்து 70 வயசுல எடுக்கிறாருன்னா அவருக்கு வந்து 1024 கிடைக்கும். இப்போ என்ன பிரச்சனைன்னா வந்து இதை எடுக்கிற நேரம் நீங்க இது 461ல நீங்க எடுத்திருந்தீங்கன்றாலும் இதை 1000 எடுத்திருந்தீங்கன்றாலும் இப்ப கிட்டத்தட்ட டபுள் எடுக்கிறீங்க, ரைட்? 1000க்கும் 400க்கும் சிபிபி, ரைட்? ஆனா இது 60 இயர்ஸ், இது 70 இயர்ஸ். அப்ப 60 இயர்ஸ் தான் நீங்க 70 இயர்ஸ் 400 ரூபா படி பார்த்தாலே 10 வருஷம் 4000 ரூபாய் 5000 ரூபாய் நீங்க வந்து குறைய தான் எடுத்திருப்பீங்க. இன் that case கூட எடுத்திருப்பீங்க, ரைட்? இப்ப அந்த அந்த டைமுக்கு இடையில இப்போ உங்களுக்கு 70 years, 70 years, right? So அப்ப நாங்க பார்க்கணும் வந்து உண்மையாவே இந்த சிபிபி வந்து யாருக்கு ஏர்லியா எடுக்க வேண்டி இருக்கும், யாருக்கு லேட்டா எடுக்க வேண்டி இருக்கும்ன்றது ஒரு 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 சிந்தனை. இப்போ உங்களுக்கு இந்த டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன். இப்ப பாப்போம் ஏன் ஏர்லியா எடுக்கணும்னா வந்து இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஆள் ஏர்லியா எடுக்கிறதுக்கும் லேட்டா எடுக்கிறதுக்கும் பல விதமான காரணங்கள் இருக்கு. ஸோ ஒரு முக்கியமான முதலாவது முக்கிய காரணம் வந்து உண்மையாக உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா கட்டாயம் நீங்க எடுக்கத்தான் வேணும், ரைட்? அது முதலாவது. 60 வயசுல நீங்க எடுக்கிறீங்க, ரைட்? இப்ப நீங்க அதே நேரத்துல வந்து உங்களோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அது ஒரு வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ எல்லாருக்கும் தெரியும், நாங்க எல்லாரும் தொடர்ந்து இருக்க போறோம் இல்லை, ஒரு நாளைக்கு போயிடுவோம். ஸோ சில பேருக்கு கொஞ்சம் சீரியஸ் இல்னஸ் அப்படி இருக்குமாண்டா அவங்க கட்டாயம் ஏர்லியா எடுக்கிறது நல்லது. ஏன்னா it's no point, right? நீங்க எவ்வளவு காலம் இருப்பீங்கன்னு தெரியாட்டி எஸ் ஓகே. ஆனா இப்ப யாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டுல நீங்க 90 வயசா 100 வயசா 110 வயசா இல்லாட்டி 62 வயசான்னு யாருக்கும் தெரியாது, ரைட்? ஸோ அப்ப அந்த வகையில நீங்க வந்து ஓல்டோட ஒரு எஸ்டிமேட், ஒரு அனுமானம். வேண்டாம் உங்களோட வீட்டுல எல்லாரும் உங்களோட லைஃப், உங்களோட வீட்டுல எல்லாரும் ஏர்லியா இருந்திருக்கலாம், இல்லாட்டி லேட்டா இருந்திருக்கலாம். ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ you know like ஓரளவு ஒரு கெஸ் வந்து ஓகே ப்ராப்ளி எங்கட பரம்பரை இப்படித்தான், ரைட்? ஸோ எனிவே, ஸோ அது ஒரு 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 point, right? One of the point you have to think that one. அதாவது என்னது வந்து ஒன்று வந்து உங்களோட சிக்னஸ் லெவல், நீங்க எவ்வளவு காலம் இருப்பீங்கன்றத பொறுத்த ஒரு விஷயம், ரைட்? ரெண்டாவது வந்து உங்களோட வந்து ரெண்டாவது விஷயம் வந்து உங்களோட கிரெடிட். நீங்க ஒரு நல்ல வேலையில இருப்பீங்க, சில நேரம் உங்களுக்கு பிடிக்காத வேலையா இருக்கும், 60 வயசுல என்னது விட்டு பேசாம இருக்க மட்டும் யோசிச்சுட்டு நீங்க எடுக்காம விடலாம். அப்படி என்றாலும் நீங்க விடலாம் தான், ரைட்? ஆனா அதே நேரத்துல நீங்க யோசிக்கணும் வந்து இப்ப இந்த இடத்துல வந்து உங்களோட இப்ப இன்னும் கொஞ்ச நாள் வேலை செய்தா உங்களோட கிரெடிட் வந்து பின்னால நீங்க வேலை செய்யாம இருந்ததா, ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40 20 ஒரு 30 வயசுக்கு பிறகு வந்த ஆட்கள் தானே. அப்ப so what will happen is அப்ப எங்களுக்கு கனகாலம் நாங்க வேலை செய்திருக்க மாட்டோம், ரைட்? அப்ப நீங்க அப்ப அந்த டோட்டல் 439 இயர்ஸ்ன்றதுக்கு இடையில ஒரு 18 வயசுல இருந்து ஒரு 32 வயசு 44 வயசு வரைக்கும் உள்ள காலங்கள் சில நேரங்கள்ல வந்து எங்களுக்கு ஜீரோவாக தான் இருக்கும். அப்ப அந்த ஜீரோவோட ஆட் பண்ணி தான் டிவைட் பண்ணுவாங்க.
இப்ப நீங்க முன்னால கொஞ்சம் வேலை செய்தீங்கன்னா அதையும் சேர்த்து ஆட் பண்ணிட்டு தான் டிவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கிரெடிட் எடுக்கிறதுக்காக கூட வந்து நீங்க வந்து 60 வயசுக்கு மேல வேலை செய்யறது உங்களுக்கு ஒரு ஒர்த். ஆனா இப்ப நீங்க உதாரணத்துக்கு நீங்க வெரி லோ இன்கம் தான் வர, வெரி லோ தான் உங்களோட. இப்ப நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா சர்வீஸ் கனடாக்கு, சர்வீஸ் கனடா சொல்லுவாங்க, ஓகே உங்களுக்கு வந்து நீங்க 60 வயசுன்னு நீங்க கால் பண்றீங்கன்னா எனக்கு இந்த வருஷம் ரிட்டையர் பண்ணா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட $200 தான் கிடைக்கும். நீங்க 65ல நீங்க ரிட்டையர் பண்ணீங்கன்னா 200ல ஒரு 36% கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $350 தான் கிடைக்கும்னு வச்சுக்கிறோம், ரைட்? இப்ப நீங்க யோசிக்கிற இந்த 200 எடுக்கிறது வந்து உங்களுக்கு உண்மையா நீங்க இன்கம் இல்லாட்டி எடுக்கிறதுல ஒரு நஷ்டம் இல்லை. ஆனா நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நல்ல வேலை செய்து கொண்டு இருக்கீங்கன்னா நீங்க அந்த 200 அவங்க சொல்ற 200 300 கூடயா தான் வரும். என்னன்னா வந்து உங்களோட கிரெடிட் the value வந்து இப்போ வந்து கூட நீங்க வளமையா செய்த அவரேஜ் படி தான் அவங்க சொல்லுவாங்க எவ்வளவு உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஆனா இப்ப நீங்க உங்களோட முன்னால் எடுக்கிற கிரெடிட் வந்து இன்னும் கொஞ்சம் பம்ப் அப் பண்ண வேண்டாம், இது வந்து பாசிட்டிவ் நம்பர்ஸா இருக்க போகுது, முன்னால் நெகட்டிவ் ஜீரோ நம்பர்ல இருந்திருக்கும், ரைட்? ஸோ அதனால கூட வந்து டோட்டலா அவங்க சொல்ற அவரேஜோட கூட தான் வரும் அந்த கேஸ்ல, ரைட்? இப்ப அடுத்தது வந்து நாங்க பார்ப்போம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க 65 வயசு ஆயிட்டுன்னு வைங்க. இப்ப நீங்க வந்து இப்ப வெரி லோவா இருந்தா வந்து வெரி லோ இன்கம் இருக்க மாட்டா வந்து உங்களுக்கு ஜிஐஎஸ் கிடைக்கும். இப்ப ஜிஐஎஸ் கிடைக்கிறபடியால வந்து இப்ப உங்களோட $1000 வந்து ஒரு $500 வந்து வந்துச்சுண்டா உதாரணத்துக்கு சிபிபி இன்கம், ஜிஐஎஸ் என்ன செய்வாங்கன்னா அவங்க தாரால 50% கட் பண்ணிடுவாங்க, ரைட்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜிஐஎஸ் வந்து இப்போ உங்களுக்கு 1100 வர வண்டியில வந்து $1000 வந்துச்சுன்னா 500 கட் பண்ணி இன்னொரு 500 தான் அவங்க ஆட் பண்ணுவாங்க. என்ன ஓஏஎஸ் எடுக்கிறபடியால தான் உங்களுக்கு ஜிஐஎஸ் கிடைக்கும். இப்போ ஓஏஎஸ் ஓல்டேஜ் செக்யூரிட்டின்றது வந்து அட்லீஸ்ட் 10 வருஷம் இந்த ஊர்ல வாழ்ந்தா தான் கிடைக்க போகுது, ரைட்? அப்ப நீங்க என்ன செய்வீங்க வந்து அந்த 10 வருஷம் வாழ்ந்த அப்புறம் உங்களுக்கு சின்ன அமௌண்ட் தான் $200 தான் வருதுன்னு வைங்களேன். அப்ப 200 வந்து ஓஏஎஸும் 200 what is this call இதுவும் வருதுன்னு வைங்க, சிபிபி வந்துச்சுன்னா டோட்டலா $400. அப்போ உங்களுக்கு ஓஎஸ் வந்து 1100ல ஒரு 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 $100 கழிச்சிட்டு $1000 கிடைக்கும், ரைட்? இப்போ if you single for example, right? அப்ப அப்படி பாக்குற நேரம் வந்து நீங்க வந்து இந்த சிபிபி எடுக்காம விட்டுறதால வந்து சில நேரங்கள்ல வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டை நீங்க லூஸ் பண்ண போறது இல்லை, ரைட்? அப்ப நீங்க வந்து சிபிபி இல்லாட்டி நீங்க இப்ப உங்களுக்கு ஓஎஸும் குறைஞ்ச அமௌண்ட் தான் வர மாட்டேன். இப்ப இந்த $200 குறைஞ்ச அமௌண்ட் தான் எப்படியுமே வருதுன்னா நீங்க ஸ்டில் வந்து நீங்க வந்து 60ல எடுக்கலாம். நீங்க அப்படி ரொம்ப குறைவான இருக்குன்னா அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பை தரப்போறது இல்லை, உங்களோட ஃபியூச்சருக்கு வரப்போகல. ஏன்னா நீங்க தொடர்ந்து இந்த ஊர்ல தான் இருக்கவும் போறீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து supplementary guarantee supplementary income வந்து வர வேண்டி வரப்போகுது, ரைட்? ஸோ அதனால நீங்க டிலே பண்றதுல பெரிய லாபம் ஒன்றும் இல்லை, நீங்க கால்குலேட் பண்ணி பார்க்கணும். இது மட்டும் இல்லை, ஒரு விஷயத்தை ஃபேக்டரைஸ் பண்றதுல பல விஷயங்கள் இருக்கு. இப்ப நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு கம்பெனி பென்ஷன் ஒன்று வருது வைங்க. அப்ப கம்பெனி பென்ஷன் ஒரு $2,000 மந்த்லி வருது ஒரு உதாரணத்துக்கு. அப்ப அந்த 2000 வரப்படியில 100% உங்களுக்கு வட்டவா உங்களுக்கு எவ்வளவு சிபிபி வந்தாலும் உங்களோட நீங்க வந்து த்ரெஷ் ஹோல்டுக்கு மேல போயிருவீங்க. அதனால உங்களுக்கு வந்து வரப்போறதே இல்லை. என்னது வரப்போறே இல்லை, ஜிஐஎஸ், சாரி, ஜிஐஎஸ் வர போறது இல்லை. ஸோ அப்போ அந்த வகையில நீங்க வந்து உங்களோட இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். என்ன, இப்போ நீங்க ஒரு ரீசனபிளா நல்லா வேலை செய்துட்டு இருக்கீங்கன்னா, so keep doing for the 65 67 வரைக்கும் நீங்க போறதால நீங்க ஃபியூச்சர்ல உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூடியா உங்களுக்கு இருக்கும். வேண்டாம் வந்து அது வந்து ஒர்க்ஃபுல்லா இருக்கும். இப்போ இன்றைக்கு வர இப்போ 65 வரைக்குமோ 67 வரைக்குமோ உங்களுக்கு மேக் பண்ற காசை விட வந்து இப்போ நீங்க 85ல உங்களுக்கு அந்த ஒரு $200 $300 கூட வந்துச்சுன்னா it's gonna be more ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் என்றது என்ற அபிப்பிராயம், ரைட்? அது ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இப்போ நீங்க வெரி ஹை இன்கமா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன், நீங்க பிசினஸ் ஒன்று சரி, நீங்க அப்படி நடந்து கொண்டு இருக்கண்டா கூட வந்து நீங்க ஓஏஎஸ் கூட க்ளோ பேக் இருக்கு. இப்போ ஓஏஎஸ் நீங்க 130,000 மேல நீங்க இன்கம் வந்துச்சுன்னா ஓஏஎஸ் ஜீரோ தான், உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, ரைட்? ஸோ இப்போ அது எல்லாத்துக்குமே ஒரு க்ளோ பேக் இருக்கு. க்ளோ பேக்னா நீங்க எவ்வளவு இன்கமுக்கு மேல நீங்க இன்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வர முடியாதுன்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அதையும் பார்த்து தான் நீங்க வந்து உங்களோட முடிவுகளை எடுக்கணும். இப்போ இதெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வெரி பேசிக்கான விஷயம் தான் நான் சொல்றேன். நான் வந்து உங்களோட கால்குலேஷனுக்குள்ள அதுல கொஞ்சம் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கறதுக்காக தான் நான் இந்த சொல்லி கொண்டிருக்கேன். ஏன்னா இதான் ஒரே முடிவு இல்லை. இப்போ நீங்க 60 வயசுல உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இதானண்டா கட்டாயம் நீங்க எடுங்க, இல்லாட்டி எடுக்க வேணாம்னு நான் சொல்லல. இது இல்லை, எந்த அட்வைஸும் இல்லை, ரைட்? ஸோ இப்போ நீங்க உங்களோட ஓன் பிக்சரை கொண்டாந்து உங்களோட சுச்சுவேஷன் என்ன இப்போ அண்ட் தெரிஞ்ச பிறகுதான் நீங்க வந்து அதுல இருந்து ஒரு முடிவு எடுக்கலாம். ஸோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்போ நீங்க $300 தான் வரப்போகுதுண்டா ஒரு 60 இயர்ஸ் ஓல்டு ஒரு ஆளுக்கு. இப்போ அவர் ஆல்ரெடி ஒரு பிசினஸ் செய்துக்கிட்டு இருக்காருன்னா $300 எடுக்கிறதால வந்து அவருக்கு அவர் 100,000 மேக் பண்றாருன்னு வைங்களேன். ஸோ அதை எடுக்கிறதால அவருக்கு ஒரு லாபமே இல்லை. என்னடா வந்து அதுக்கும் அவர் டேக்ஸ் பே பண்ண தான் போகணும் அந்த இன்கமுக்கு. அப்ப அந்த $300 எடுக்கிறாருன்னா ஒரு $200 தான் கையில வரப்போகுது. ஸோ அதுக்கு அதை அப்படி அவர் எடுக்கிறத விட அவர் வந்து 65லயோ 67லயோ எடுக்கிறாருன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவருக்கு வந்து அது ஒரு 600 $700 வரலாம், ரைட்? அப்ப அது வந்து அவருடைய லைஃப் டைமுக்கும் வர நேரம் it's going be more ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ன்றது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், ரைட்? சிபிபி எடுத்தாலுமே வந்து நீங்க வந்து நீங்க கட்டாயம் வந்து சிபிபி கான்ட்ரிபியூட் பண்ணணும். நீங்க வேலை செய்றீங்கன்னா கட்டாயம் சிபிபி கான்ட்ரிபியூட் பண்ண அதுக்கு ஒரு பெர்சன்டேஜ் அவங்க பே பண்ணுவாங்க. அது டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, அது செப்பரேட்டா பார்ப்போம். ஆனா இன்னொரு குட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து 65க்கு பிறகு வந்து நீங்க வந்து இன்கம் மட்டும் நீங்க எடுக்கிறீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. நீங்க வேணுமெண்டா கண்ட்ரிபியூட் பண்ணலாம், இல்லாட்டி நீங்க கண்ட்ரிபியூட் பண்ணாமலும் இருக்கலாம். ஆனா நீங்க ஒரு எம்ப்ளாயரோட வேலை செய்றீங்கன்னா, நீங்க செல்ஃப் எம்ப்ளாய்டு இல்லாட்டி வந்து it's always advisable to buy that. வந்து அதை நீங்க கண்ட்ரிபியூட் பண்றது நல்ல. என்ன ரீசன் வந்து if you have average life expectancy, right? இப்போ உங்களுக்கு 60ல இருந்து 65 வரைக்கும் வந்து நீங்க வந்து கட்டாயம் நீங்க சிபிபி எடுத்துக்கொண்டிருந்தாலும் நீங்க உங்க வேலை செய்தா நீங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும், ரைட்? அப்ப நீங்க அதை கண்ட்ரிபியூட் பண்றதுக்குரிய ஒரு பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து எவ்ரி இயர் ஆட் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க அந்த நீங்க வேலை செய்யற படியாக, ரைட்? அதே மாதிரி வந்து பிஆர்பின்றது வந்து Post retirement planning, right? Post retirement contribution, right? அப்ப அதை என்ன செய்வாங்கன்னா வந்து நீங்க ஆஃப்டர் 65க்கு பிறகு நீங்க வேணுமெண்டா நீங்க எடுக்கலாம், இல்லாட்டி கான்ட்ரிபியூட் பண்ணலாம், இல்லாட்டி கான்ட்ரிபியூட் பண்ணாமலும் இருக்கலாம். ஆனா கான்ட்ரிபியூட் பண்றபடியால எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றதை நான் ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் வந்து போட்டு பார்த்தேன். வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து 65க்கு மேல ஒரு ஆள் வேலை செய்யறாங்க, 65,000 மேக் பண்றாருன்னு வைங்க. அவர் if he's keep working until 70 வச்சுக்கிறோமே, அப்போ அவர் வேலை செய்யறா அவர் கான்ட்ரிபியூட் பண்ணாருன்னா இப்போ ஒரு 5.95% இப்போ இருக்க சிபிபி நீங்க கட்டக்கூடிய அமௌண்ட். ஆனா இந்த 5.69% கட்டினாலும் இதுல 20% உங்களுக்கு வந்து டாக்ஸ் கிரெடிட் கிடைக்கும், right? You have to understand, நீங்க கான்ட்ரிபியூஷன் வந்து நான் ரீஃபண்டபிள் டாக்ஸ் கிரெடிட் கிடைக்கும். பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கட்டாயம் அதை ஒருக்கா பாருங்க. ஏன்னா டாக்ஸை பத்தி ஓரளவு தெரிஞ்சாதான் இந்த ஐடியாஸ் வரும் உங்களுக்கு, ரைட்? அப்போ வந்து நீங்க இதுல வந்து 20% உங்களுக்கு சீப்பா கிடைச்சிரும்னு வச்சுக்கிறோம். அதுக்கு பிறகு நான் அது இல்லாம அப்ப நீங்க உங்களோட மந்த்லி கண்ட்ரிபியூஷன் பண்ணபடியால வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து $53.77 அந்த இயருக்கு நீங்க 65,000 நீங்க பண்ணிருந்தீங்கன்னா உங்களோட 67ல ஒரு ரிட்டையர் பண்றாருண்டா, நான் அதான் பார்த்தேன், ரைட்? அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த $53 ஆட் பண்ணப்படும் ஃபார் the life, right? Our life time வரைக்கும் அவருக்கு ஆட் பண்ணப்படும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு 2025ல ஒரு ஆள் வந்து ரிட்டையர் பண்ணி அவர் வந்து 67 இயர்ஸ் 67 வரைக்கும் கண்ட்ரிபியூட் பண்ணாருன்னா அந்த 67th இயருக்குரிய அவருக்குரிய பிஆர்பி என்று சொல்றது, அதாவது போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வந்து $57, $53.77 வருது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரைட்? ஸோ அப்போ அந்தபடி பார்த்தா வந்து உங்களுக்கு 5.7 இயர்ஸ்ல வந்து உங்களோட கட்டின காசு ஃபுல்லா வந்துடும், ரைட்? இப்போ இதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க ஆல்ரெடி 20% ஆஃப் that நீங்க எடுத்துட்டீங்க. உண்மையா நீங்க அதை பே பண்ணவே இல்லை. 3600ல வந்து 4000 டாலர், நான் 30, ஓகே, $3,000 தான் நீங்க பே பண்ணிருப்பீங்க, ரைட்? அப்படி பார்த்தா நீங்க 5.7 இயர்ஸ்ங்கள அதுக்கு முன்னாலே எடுத்துருவீங்க. ஆனா உங்களோட இன்கம் குறையா இருக்கப்படியால உங்களோட வந்து டாக்ஸ் ரேட்டும் அப்போ குறையா தான் இருக்கும், ரைட்? ஸோ அப்போ இதுகள் தான் வந்து நீங்க வந்து ஒரு சிபிபி எடுக்கிற நேரம் கன்சிடர் பண்ண வேண்டிய முக்கியமான விடயங்கள். அப்ப நீங்க ஏன் ஏர்லியா எடுக்கணும், நீங்க ஏன் லேட்டா எடுக்கணும்ன்ற எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்டான விஷயங்கள் இருக்கும். அப்ப அதனால வந்து நாங்க இது 60 வயசுல எடுக்கிறது நல்லது இல்லாட்டி கூடாதுன்ற ஒரு முடிவு நீங்க எடுக்கவே இல்லாது, ரைட்? பட் உங்களுக்கு இன்கம் குறைய இருந்தா கூட நல்லம் இல்லைன்றதும் இல்லை. சரி, உதாரணத்துக்கு நீங்க ஒரு வீட்டுல உங்களோட சில்ட்ரன் ரெண்டு பிள்ளை எல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்கன்னா, ஸோ சில நேரங்கள்ல உங்களுக்கு வந்து நீங்க அந்த அந்த நேரத்துல அந்த 200 எடுக்கிற விட்டுட்டு நீங்க அதுக்கு பிறகு வந்து $350 எடுக்கிறது நல்லதுன்னு யோசிக்க கூட முடியும், ரைட்? இதெல்லாமே வந்து ஒவ்வொருத்தட்ட வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கப்படியால் நீங்க உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி விஷயங்களை வந்து நீங்க அந்த நான் அந்த கொடுக்குற சின்ன சின்ன தகவல்களை வச்சுக்கிட்டு நீங்க ஃபியூச்சர்ல நீங்க வந்து இது எப்படி என்று பார்த்துட்டு ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இதை க்ளோஸ் பண்றேன். Thank you. இது வரைக்கும் நீங்க இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். கட்டாயம் அதுக்கு ஒரு லைக்கை போட்டு எனக்கு அதை சொல்லுங்க. ரெண்டாவது வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் நாலு பேருக்கு அதை வந்து தெரியப்படுத்துங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். அதே நேரம் உங்களோட subscription make me happy. Thank you very much. மீண்டும் இன்னொரு விஷயத்தோட உங்களை சந்திக்க வரேன். நன்றி. இது காந்தி.